Good morning students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல், அதாவது யூனிட் ஃபோர் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். ஸோ அதில் இப்போ நம்ம கடைசி கிளாஸ் பார்த்தது மண்புழுவோட இனப்பெருக்க மண்டலம், அதோட வாழ்க்கை சுழற்சி பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்து இப்போ பார்க்க போகிறது கரப்பாம்பூச்சி, அதாவது பெரிப்ளனேட்டா அமெரிக்கானான்னு சொல்லுவோம். அந்த கரப்பாம்பூச்சியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதோட புறத்தோற்றம் அண்டு வகைப்பாட்டு நிலை. வகைப்பாட்டு நிலை அப்படின்னா இப்போ கரப்பாம்பூச்சியோட அந்த சயின்டிஃபிக் நேம் என்ன அப்படின்னா பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா அப்படின்னு சொல்லுவோம். கரப்பாம்பூச்சியோட அந்த சயின்டிஃபிக் நேம் பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா. அதில் வகைப்பாட்டு நிலை அப்படிங்கிறது இப்போ வகைப்பாடு வந்து எல்லா ஆர்கானிசத்துக்கும் வகைப்பாடு அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து தொகுதி, வகுப்பு, வரிசை, பேரினம், சிற்றினம் இதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதில் வந்து தொகுதி அப்படின்னா ஃபஸ்ட்டு கணுக்காலிகள், வகுப்பு வந்து அது பூச்சினத்தை சேர்ந்தது, வரிசை ஆர்த்தாப்டீரா, பேரினம் பெரிப்ளனேட்டா, சிற்றினம் அமெரிக்கானா. இதான் அதோட வகைப்பாட்டு நிலை. இப்போ தொகுதி அப்படிங்கிறது கால்கள் இருந்தாவே அது கணுக்காலிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஆர்த்ரோபோடா, போடா அப்படிங்கிறது லெக், அந்த கால்கள் உள்ளது. அதனால தான் இதோட தொகுதி அப்படிங்கிறது கணுக்காலிகள், வகுப்பு பூச்சிகள், வரிசை ஆர்த்தாப்டீரா, பேரினம் சிற்றினம் பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இந்த கரப்பாம்பூச்சி உலகெங்கும் பரவியுள்ள கரப்பாம்பூச்சி பூச்சி இனத்திற்குரிய அனைத்து அடிப்படை பண்புகளையும் பெற்றுள்ளது. உலகத்தில் உள்ள எங் எல்லா பகுதியிலையும் இந்த கரப்பாம்பூச்சியானது காணப்படும். பூச்சி இனத்திற்கு கூடிய அனைத்து அந்த அந்த அடிப்படை பண்புகளையும் பெற்றுள்ள உயிரி அப்படின்னு சொல்லுவோம். இது பொதுவாக இப்பூச்சி அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிற அல்லது கருப்பு நிற உடலை கொண்டது. இது என்ன அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படும், பழுப்பு நிறத்தில் காணப்படும், அப்புறம் என்ன கருப்பு நிற உடலையும் கொண்டது. இதன் முதல் மார்பு கண்டத்தில் மட்டும் விளிம்பில் பழுப்பு நிற பட்டைகள் காணப்படும். அதோட முதல் மார்பு கண்டத்தில் விளிம்பு பகுதியில் பழுப்பு நிற பட்டைகள் அப்படிங்கிறது காணப்படும். இதுவே பொதுவாக இரவில் உலாவும், இரவில் வந்து உலாவக்கூடிய கரப்பாம் அனைத்துண்ணியாகும். எங்கே காணப்படும் அப்படின்னா ஈரம் மிகுந்த பகுதிகளில், வெப்பம் பொருள் வெப்பமான பொருள் சேமிப்பு பகுதிகளில், குறிப்பாக சமையல் அறைகள், என்ன உணவு தானிய சேமிப்பு கிடங்குகள், சமைக்கக்கூடிய இந்த அடுமனைகள், உணவகங்கள், விடுதிகள், கழிவு நீர் தேங்கக்கூடிய இடங்கள், பொது இடங்களில் பெரிதும் காணப்படுகின்றன. இந்த பெரிப்ளனேட்டா மிக வேகமாக ஓடும், அதாவது கர்சோரியல் பூச்சி இனம் அப்படின்னு சொல்லுவோம். பெரிப்ளனேட்டா ரொம்ப கர்சோரியல்னா அதாவது வேகமாக ஓடக்கூடிய ஒரு பூச்சி இனம் அப்படின்னா கரப்பாம்பூச்சியில் பெரிப்ளனேட்டா. இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒரு பால் உயிரிகளான இவை பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய உயிரியாகும். இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியது. இது வந்து பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடியது.
ரொம்ப அதோட அந்த இளம் உயிரிகளுக்கு கேர் கொடுக்கக்கூடியது. ஸோ அதை இந்த இன்னொன்று என்ன சொல்லுவோம்னா நோய் கடத்திகள்னு சொல்லுவோம். ஏன்னா இப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஈரம் மிகுந்த பகுதி, வெப்பமான பொருள் சேமிப்பு பகுதி, சமையல் அறைகள், அடுமனை உணவகங்கள், விடுதிகள், கழிவுநீர் தேங்கக்கூடிய இடங்கள், பொது இடங்கள், எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையுமே இது காணப்படும். ஸோ இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அது போயிட்டு இங்கெங்கெல்லாம் அலையும். அப்படி அலையும் பொழுது அது கால்களில் இருக்கக்கூடிய கிருமிகள் மூலமாக இது வந்து என்ன நோயை கடத்தக்கூடியது. அதனால இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா வெக்டார்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், நோய் கடத்திகள். அப்போ என்னென்ன நோயெல்லாம் கடத்தும் அப்படின்னா காலரா, வயிற்றுப்போக்கு, காசா நோய், டைபாய்டு. ஈவன் காசா நோய் டைபாய்டை கூட ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய, டைபாய்டு காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய தீங்கு தரும் நுண்ணுயிரிகளை எடுத்து செல்வதனால் இவை நோய் கடத்திகள் என அழைக்கப்படுகிறது. அதை அதாவது இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா நோய் கடத்திகள். காலரா, வயிற்றுப்போக்கு, காசா நோய், டைபாய்டை உண்டு பண்ணக்கூடிய தீங்கு தரும் நுண்ணுயிரிகளை எடுத்து செல்லக்கூடியதால் இவை நோய் கடத்திகள். எதை நோய் கடத்திகள் அப்படின்னு சொல்லுவோம்னா அந்த கரப்பான்பூச்சிகள். கரப்பான்பூச்சிகளில் வேகமாக ஓடக்கூடிய இனங்கள் அப்படின்னா அந்த பெரு பெரிப்ளனேட்டா, மிக வேகமாக ஓடும் பூச்சி இனம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியது. ஒரு பால் உயிரிகளான இவை பெற்றோர் பாதுகாப்பு பணியையும் செய்யக்கூடியது. இதுதான் அதோட ஃபஸ்ட், அதாவது நோய் கடத்தி எங்கெங்கெல்லாம் காணப்படும், அதுக்கடுத்து என்ன வகைப்பாட்டு நிலை. ஸோ அதுக்கடுத்து இதோட புறத்தோற்றம். அதோட புறத்தோற்றம்னா முதிர்ந்த கரப்பான்பூச்சி சுமார் ரெண்டுலேருந்து நாலு சென்டிமீட்டர் நீளமும் ஒரு சென்டிமீட்டர் அகலமும் உடையது. நீளம் அப்படிங்கிறது ரெண்டுலேருந்து நாலு சென்டிமீட்டரும், அகலம் அதோட அந்த அகலப்பரப்பு அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர் அகலமும் உடையது. இவற்றின் உடல் முதுகு வயிற்றுப்புற அச்சுவாக்கில் தட்டையாகவும் இருபக்க சமச்சீர் உடையதாகவும் உடற்கண்டங்களை உடையதாகவும் காணப்படுகிறது. இதோட உடல் வந்து முதுகு வயிற்றுப்புற அச்சுவாக்கில் முதுகு வயிற்றுப்புற அச்சுவாக்கில் ரொம்ப தட்டையாக காணப்படக்கூடியது. இரு பக்கமும் சமச்சீர் உடையதாகவும், ரெண்டு பக்கமும் சமநிலையில் அந்த சமச்சீர் உடையதாகவும், அதாவது உடற்கண்டங்களை உடையதாக, இதில் காண உடல் அப்படிங்கிறது கண்டங்கள் அடிப்படையில் உள்ளது, உடையதாக காணப்படுகிறது. ஸோ இதோட உடல் அமைப்பு அப்படிங்கிறது அதாவது உடல், தலை, மார்பு மற்றும் வயிறு என மூன்று பிரிவுகள், அதாவது உடல், தலை, மார்பு மற்றும் வயிறு என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. உடல், தலை, மார்பு பகுதி, வயிற்று பகுதி அப்படின்னு பிரிக்கப்பட்டுள்ளது. இது கண்டங்களால் ஆனது. இதோட அமைப்பு இதுதான் அதோட அந்த ஸ்ட்ரக்சர். புறத்தோற்ற அமைப்பில் இது வந்து உணர் இலைன்னு சொல்லுவோம், அதாவது ஆண்டனா, உணர்கொம்பு. இதன் மூலமாக தான் எதுக்க வரக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஆர்கானிசமோ ஏதோ வந்தாலும் ஈஸியாக வந்து இந்த உணர்கொம்பு மூலமாக, உணர் இலை மூலமாக ஈஸியாக அது ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடும். ஸோ அதே மாதிரி இதில் வந்து கூட்டுக்கண்கள் காணப்படுகிறது. இதுதான் அதோட தலைப்பகுதி, முன்பகுதி. கால் அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு உள்ளது முன்மார்பு கால், இது முன்மார்பு கண்டம். இந்த இடத்துலையும் கண்டங்கள் காணப்படுது தலைப்பகுதியிலையும். இது இடைமார்பு கண்டம், இது வந்து இந்த இடம் வந்து கடைமார்பு கண்டம். இது வந்து இடைமார்பு கால், இது கடைமார்பு கடைசியாக உள்ளது கடைமார்பு கால். இது வயிற்றுப்பகுதி, இதை தான் மலப்பிள்ளை தண்டு அப்படின்னு சொல்லுவோம். மலப்பிள்ளை தண்டு வயிற்றுப்பகுதி. இது வந்து டெக்மினா அண்டு பின் இறக்கை, ரெண்டு வகையாக பிரிப்போம். இது வந்து டெக்மினா அண்டு பின் இறக்கை. இதான் கரப்பாம்பூச்சியின் புறத்தோற்ற அமைப்பு. இப்போ என்னென்னலாம் காணப்படுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு தலைப்பகுதி. இந்த தலைப்பகுதியானது முக்கோண வடிவம் உடையது, அது அப்புறம் பார்ப்போம். தலை, உணர் இலைகள், அந்த உணர் நீட்ஸ் ஆண்டனான்னு சொல்லுவோம்ல. அடுத்து கூட்டுக்கண், முன்மார்பு கால், முன்மார்பு கண்டம், இடைமார்பு கண்டம், கடைமார்பு கண்டம், இடைமார்பு கால், கடைமார்பு கால், இடைமார்பு கால், கடைமார்பு கால். இது வந்து மலப்பிள்ளை தண்டு, வயிறு, பின் இறக்கை, டெக்மினா. இதான் அதோட புறத்தோற்ற அமைப்பு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலையின் முதுகுப்புற வயிற்றுப்புற தோற்றங்கள், அதாவது தலையின் முதுகுப்புற வயிற்றுப்புற தோற்றங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இது பார்த்தாச்சு கரப்பாம்பூச்சியின் புறத்தோற்றம். இது வந்து உணர் நீட்சி. இங்கே காண இங்கே பார்த்தோம்ல, முதல் துருவுத்தாடை. இந்த பகுதிக்கு என்ன பேர்? முதல் துருவுத்தாடை, மேல் உதடு, கீழுதடு, கீழுதடு நீட்சி. இந்த கீழுதடுக்கு பக்கத்தில் இவ்வாறு காணப்படுவது கீழுதடு நீட்சி அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் துருவுத்தாடை நீட்சி. இன்னும் பெருசாக உள்ளது துருவுத்தாடை நீட்சி. அடுத்து இது இந்த பகுதி வந்து மலப்பிள்ளை தண்டு, இது மலவாய் நீட்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதிக்கு வந்து மலவாய் நீட்சி. இந்த மாதிரி ஒன்று காண மலப்பிள்ளை தண்டை விட இந்த மாதிரி ஒன்று இந்த மலவாய் நீட்சி அப்படிங்கிறது காணப்பட்டால் அது வந்து ஆணா ஆணாகவும், மலவாய் நீட்சி காணப்படலை அப்படின்னா அது பெண். இதான் முட்டையிட முட்டையிடு வாயில். இந்த பகுதிக்கு என்ன பேர் அப்படின்னா முட்டையிட்டு வாயில். இது பெண், இது ஆண். ஆண் அப்படிங்கிறது இந்த மலப்பிள்ளை நீட்சியானது காணப்பட்டால் அது ஆணாகவும், காணப்படவில்லைன்னா அது பெண் கரப்பாம்பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். இதோட மொத்த உடலும் உறுதியான பழுப்பு நிறமுடைய கைட்டினால் ஆன புறச்சட்டகத்தால் மூடப்பட்டுள்ளது. இதோட மொத்த உடலும் பழுப்பு நிறமுடைய கைட்டினால் ஆன ஒரு சட்டம், அது கொஞ்சம் ஹார்டாக தான் காணப்படும். அந்த க புறச்சட்டகத்தால் மூடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கண்டத்திலும் ஸ்க்ளீரைட்டுகள் எனப்படும் கடினமான தட்டுகள் காணப்படுகிறது. அதோட அந்த கண்ட அமைப்பில் ஒவ்வொரு கண்டத்திலும் ஸ்க்ளீரைட்டுகள் அப்படிங்கிறது ஒரு கடினமான தட்டுகள்ங்கிறது காணப்படுகிறது. இவை மெல்லிய மீள்தன்மையுடைய இணைப்புகள் மற்றும் ஆர்த்தோடியல் சவ்வு மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த சவ் அதில் உள்ள அந்த சவ்வுகள் அப்படிங்கிறது மெல்லிய கொஞ்சம் எலாஸ்டிக்காக இருக்கக்கூடியது, மீள்தன்மையுடைய இணைப்புகள் மற்றும் ஆர்த்தோடியல் சவ்வுகள் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளன. முதுகுப்புறம் உள்ள ஸ்க்ளீரைட்டுகளுக்கு டெர்கிட்டுகள் என்றும், வயிற்றுப்புறத்தில் உள்ள வயிற்றுப்புற பகுதிக்கு ஸ்டெர்னைட்டுகள் ஸ்டெர்னைட்ஸ் என்றும், பக்கவாட்டில் உள்ள ஸ்க்ளீரைட்டுகளுக்கு ஸ்ப்ளூரைட்டுகள் என்றும் பெயர்.
அதான் அதான் அதாவது இந்த என்ன சொல்லுவோம், ஒவ்வொரு கண்டத்திலும் ஸ்க்ளீரைடுகள் எனப்படும் கனமான தட்டுகள் காணப்படுகிறது. இந்த தட்டுகளில் வந்து மூன்று வகையாக சொல்லுவோம். அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து முதுகுப்புறத்தில் உள்ள அந்த ஸ்க்ளீரைடுகள், கனமான ஸ்க்ளீரைடுகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல கனமான தட்டுகள். இப்போ முதுகுப்புறத்தில் உள்ள அந்த ஸ்க்ளீரைடுகளுக்கு டெர்கிட்ஸ்கள் என்றும், வயிற்றுப்புறத்தில் உள்ளவற்றிற்கு ஸ்டர்னைட்டுகள் என்றும், பக்கவாட்டில் உள்ள ஸ்க்ளீரைடுகளுக்கு புளூரைட்டுகள் என்றும் பெயர். டெர்கிட்ஸ், ஸ்டர்னைட்டுகள், புளூரைட்டுகள் என்று பெயர் ஒவ்வொரு பகுதிக்கும். ஸோ அடுத்து அடுத்து கரப்பான்பூச்சியின் தலைப்பகுதி சிறிய முக்கோண வடிவம் உடையது. நம்ம இதில் பார்த்தோம்ல, சிறிய முக்கோண வடிவம் உடையது. உடலின் நீள்வ அச்சுக்கு செங்குத்தாக தலை அமைந்துள்ளது. உடலோட அந்த நீள்வச அச்சுக்கு தலைப்பகுதி அப்படிங்கிறது செங்குத்தாக அமைந்துள்ளது. வாய் உறுப்புகள் அனைத்து கீழ் நோக்கி அமைந்திருக்கும். அதோட வாய் உறுப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கீழ் நோக்கி அமைந்திருக்கு. இத்தகைய அமைப்பிற்கு ஹைப்போனேந்தஸ் என்று பெயர். சரி, இத்தகைய அமைப்பிற்கு அமைவிற்கு ஹைப்போனேந்தஸ் என்று பெயர். முன்புறம் உள்ள ஆறு கண்டங்களின் இணைவால் தலை தலையாக்கப்பட்டுள்ளது. தலைப்பகுதியில் வந்து ஆறு கண்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இந்த இங்கே பார்த்தோம்ல, இதில் பாருங்க, முன் மார்பு கால், அதுக்கடுத்து முன் மார்பு கண்டம் இந்த தலைப்பகுதியிலே காணப்படுகிறது. அதுக்கடுத்து அந்த கழுத்து பகுதிக்கு இந்த சைடு இடைமார்பு கண்டம்னு சொல்கிறோம்ல, இதிலே வந்து இந்த தலைப்பகுதியிலே ஆறு கண்டங்கள் அப்படிங்கிறது அதில் காணப்படுகிறது. அதான் ஆறு கண்டங்கள் இணைவால் தலை ஆக்கப்பட்டுள்ளது முன்புறம். ஸோ மேலும் வளையும் தன்மையுடைய கழுத்தின் உதவியால் அனைத்து பக்கங்களிலும் தலையால் அசைக்க முடிகிறது. அப்போ அதோட கழுத்து பகுதி அப்படிங்கிறது வளையும் தன்மையுடையது. என்ன வளையும் தன்மையுடைய கழுத்தின் உதவியால் அனைத்து பக்கங்களிலும் தசையால் அசைக்க முடிகிறது. அதோட அனைத்து பக்கமும் அதோட தசையால் என்ன அசைக்க முடியும். ஸோ இதன் தலைப்பகுதியில் ஓரிணை சிறுநீரக வடிவம் கொண்ட அசையாத ஒட்டிய கூட்டுக்கண்களும் ஓரிணை உணர்கொம்பு நீட்சிகளும் வாய் உறுப்பு தொகுப்புகளும் காணப்படுகிறது. அப்போ அதோட அந்த கண்கள் வந்து சிறுநீரக வடிவத்தில் அசையாத ஒட்டிய கூட்டுக்கண்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. சிறுநீரக வடிவம் கொண்ட அசையாத ஒட்டிய கூட்டுக்கண்களும் ஓரிணை உணர் கொம்பு நீட்சிகளும் மற்றும் வாய் உறுப்பு தொகுப்புகளும் காணப்படுகிறது. ஓரிணை உணர்கொம்பு, அதில் உணர்கொம்புங்கிறது உணர் நீட்சியாக அதில் காணப்படுகிறது. அப்புறம் என்ன வாய் உறுப்பு தொகுப்புகளும் காணப்படுகிறது. இந்த வாய்ப்பகுதியானது கீழ்ப்பகுதியில் தான் அமைந்துள்ளது. உடலோட நீள்வச அச்சைக்கு செங்கு தலைப்பகுதியானது செங்குத்தாக அமைந்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து உணர்கொம்புகளில் உள்ள உணர் செல்கள் சுற்றுச்சூழல் தன்மையினை தொடர்ந்து கண்காணிக்க உதவுகிறது. அதோட அந்த முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உணர் கொம்புகள், ஆண்டனான்னு சொல்லுவோம்ல, அதில் உள்ள அந்த உணர் செல்கள் அப்படிங்கிறது சுற்றுச்சூழலில் நடக்கக்கூடிய அந்த தன்மையினை கண்காணிக்க உதவுகிறது. இப்போ ஏதாச்சும் ஒரு ஆர்கானிசம் எதிர்க்க வந்தால் கூட ஈஸியாக அது வந்து அதன் மூலமாக தான் அதை தெரிஞ்சுக்கும். அந்த உணர் கொம்புகள் மூலமாக, அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த உணர் செல்கள் மூலமாக சுற்றுச்சூழல் தன்மையினை அது அறிந்து கொள்ளும். உடனே போயிட்டு பதுங்கிடும். ஏதாச்சும் எதுக்கே வந்தால் ஒரு ஆர்கானிசமே வந்தாலும் அது ஈஸியாக வந்து உணர் கொம்புகள் மூலமாக உணர்ந்து இது போயிட்டு ஒளிஞ்சிக்கக்கூடியது. ஸோ இதன் வாய் உறுப்பில் உள்ள இணை உறுப்புகள் கடித்து மென்னு உண்ணும் வகையை சார்ந்தது.
இதோட அந்த வாய் உறுப்பில் உள்ள இணை உறுப்புகள் அப்படிங்கிறது கடித்து மென்னும் மென்னு உண்ணும் வகையை சார்ந்தது. இதற்கு மண்டிபிளேட் அல்லது ஆர்த்தோப்டீரி டீரஸ் வகை அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு என்ன பேர் அப்படின்னா மாண்டிபிளேட் அல்லது ஆர்த்தோப்டீரஸ் வகை என்று பெயர். மேலும் அதாவது ஒரு மேலுதடு, இதில் காணப்படக்கூடியது மேலுதடு, ஓரிணை அரவைத்தாடைகள், ஓரிணை துருவுத்தாடைகள் மற்றும் ஒரு கீழுதடு மற்றும் நாக்கு அல்லது அதான் நாக்கு ஆகியவை வாய் உறுப்புகளில் அடங்கியுள்ளன. அப்போ அதோட வாய்ப்பகுதி அப்படி அப்படின்னா அதில் என்னென்ன காணப்படுது அப்படின்னா மேலுதடு, ஓரிணை அரவைத்தாடை, ஓரிணை துருவுத்தாடை, அரவைத்தாடை, துருவுத்தாடை, மேலுதடு, கீழுதடு, நாக்கு, இது எல்லாம் அதோட வாய் உறுப்பில் காணப்படுகிறது. அப்போ கரப்பான்பூச்சியோட அந்த வாய் உறுப்பில் காணப்படக்கூடிய ஆர்கான்ஸ் என்னென்ன அப்படின்னா மேலுதடு, அரவைத்தாடை, துருவுத்தாடை, கீழுதடு, வாய், அதாவது நாக்கு, கீழுதடு, நாக்கு ஆகியவை வாய் உறுப்புகளில் அடங்கியுள்ளன. ஸோ அதுக்கடுத்து தரையில் வாழும் பூச்சி இனங்களிலே கரப்பான்பூச்சி மிக வேகமாக ஓடும் தன்மை உடையது. இதன் வே வேகம் அப்படிங்கிறது சுமார் நான் அஞ்சு புள்ளி நாலு கிலோமீட்டர் பை மணி ஒரு மணிக்கு வந்து அஞ்சு புள்ளி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடக்கூடியது. பூச்சி இனங்கள்லேயே ரொம்ப ஸ்பீடாக ஓடக்கூடியது அப்படிங்கிறது கரப்பான்பூச்சி தான். ஸோ அதுக்கடுத்து வாய்ப்பகுதியை தொடர்ந்து மார்பு பகுதி. மார்பு பகுதியானது முன்மார்பு, நடுமார்பு மற்றும் பின்மார்பு கண்டங்களால் ஆனது. இதில் நம்ம பார்த்தோம்ல முன்மார்பு என்ன இதில் கொடுத்துருக்காங்க, இடைமார்பு, இந்த பகுதி பின்மார்பு அப்படிங்கிற மூன்று பகுதியாக இதில் பிரிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு தான் முன்மார்பு, முன்மார்பு கண்டம், இடைமார்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. இந்த மார்பு பகுதியை வந்து மூன்று பகுதிகளாக அதில் பிரிக்கப்பட்டுள்ளது. அதான் முன்மார்பு, நடுமார்பு, பின்மார்பு கண்டங்களால் ஆனது. மார்பு கண்டங்களில் பெரியது முன்மார்பு கண்டமாகும். இந்த மார்பு கண்டங்களில் வந்து பெரியது அப்படின்னா முன்மார்பு கண்டங்கள். இது தலைப்பகுதியுடன் குறுகலாக கழுத்து பகுதியில் இணைக்கப்பட்டுள்ளது. அப்போ இது எங்கே காணப்படுகிறது அப்படின்னா அந்த தலைப்பகுதிக்கும் பக்கத்தில் இந்த இடத்துல குறுகலாக இணைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா தலையை வந்து அது எல்லா சைடுமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அசைக்கக்கூடியது இந்த முக்கோண வடிவமுடைய தலையை. ஸோ அதுக்கடுத்து இவை தலைப்பகுதியுடன் கழுத்து பகுதி, அதாவது தலைப்பகுதியுடன் குறுகலான கழுத்து பகுதியால் இணைக்கப்பட்டுள்ளது. அதான் முன்மார்பு கண்டத்துக்கு அடுத்து கழுத்து பகுதியில் இது இணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மார்பு கண்டத்திற்கும் ஒரு இணை நடக்கும் கால்கள் அமைந்துள்ளது. ஒவ்வொரு மார்பு கண்டத்திலும் வந்து ஒரு இணை நடக்கக்கூடிய அந்த கால்கள், இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குல்ல, அதான் பேர், ஓர் இணை நடக்கக்கூடிய கால்கள் அப்படிங்கிறது அதில் இருக்குது.
ஒவ்வொரு கால்கள், அதாவது மொத்தம் ஆறு கால்களை பெற்றுள்ளதால் இவற்றுக்கு ஆறு காலிகள் என்று பெயர். ஹெக்ஸாபோட்ஸ், ஹெக்ஸான்னா ஆறு, அந்த போடா அப்படின்னா லெக்ஸ், அதான் ஹெக்ஸாபோட்ஸ். ஸோ இவற்றிற்கு ஆறு காலிகள். ஸோ ஒவ்வொரு காலும் ஐந்து கணுக்களால் ஆனது. அப்போ அந்த ஒவ்வொரு அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கால்லையும் கணுக்கள் அப்படிங்கிறது இப்போ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்களே, இங்கன்னா ஒரு கணு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இது மாதிரி ஒவ்வொரு கால்லையும் ஐந்து கணுக்கள் அப்படிங்கிறது காணப்படும். அதில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி நடக்கக்கூடியது. இந்த காலில் ஐந்து கணுக்கள் அப்படிங்கிறது எனக்கு இப்போ நம்ம விரலை அசைக்கிறோம்ல, அந்த மாதிரி விரலை இப்போ இந்த இடையில வந்து ஒரு வளைவு இருக்குல்ல, அது மாதிரி அதில் வந்து ஆறு கணுக்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. அப்போ அந்த ஆறு விதமாக அந்த காலை வந்து என்ன அது அசைக்கக்கூடியது. அதனால் ஆறு கால்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆறு கால்களில் கணுக்கள் எவ்வளோ இருக்குன்னா ஐந்து கணுக்களால் ஆனது. அதுக்கு அடுத்தது ஸோ அதுக்கடுத்து இவை முறையே காக்ஸா பெரியது, ட்ரக்கர் அது என்ன ட்ரொக்காண்டர்ஸ் சிறியது, பீமர் நீண்ட அகன்றது, டிபியா தடித்து நீண்டது மற்றும் டார்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே இருக்கக்கூடியது இங்கே பார்த்தோம்ல அந்த கணுக்கள் அப்படிங்கிறது ஐந்து கணுக்கள். அந்த கணுக்களில் தான் அதோட பேர் தான் என்னென்ன அப்படின்னா முறையே கக்ஸா பெரியது, ட்ரொக்காண்டர்ஸ் சிறியது, ஃபீமர்ஸ் நீண்ட அகன்றது, டிபியா தடித்து நீண்டது மற்றும் டார்சஸ். இந்த டார்சஸ் இதுவும் ஒரு கணு. அப்போ ஐந்து கணுக்கள். ஐந்து கணுக்களோட பேர் என்ன அப்படின்னா காக்ஸா, ட்ரொக்கண்டர், ஃபீமர், டிபியா மற்றும் டார்சஸ் ஆகியவை. கடைசி கணுவான டார்சஸில் அசையும் தன்மையுடைய ஐந்து இணை உறுப்புகள் உள்ளன. அப்போ அந்த கடைசியில் இருக்கக்கூடிய டார்சஸ் கணுவில் வந்து அசையும் தன்மையுடைய ஐந்து இணை உறுப்புகள் உள்ளன. அவற்றிற்கு போடோமியர்கள் அல்லது டார்சோமியர்கள் என்று பெயர். அப்போ போடோமியர்கள் அல்லது டார்சோமியர்கள் என்றால் என்ன அப்படின்னா கடைசி கணுவான, அதாவது கால்களில் உள்ள ஐந்து கணுக்களில் கடைசி கணுவான டார்சஸில் அசையும் தன்மையுடைய ஐந்து இணை உறுப்புகள் உள்ளன. இவற்றிற்கு போடோமியர்கள் அல்லது டார்சோமியர்கள் என்று பெயர். கரப்பான்பூச்சியில் இரண்டு இணை இறக்கைகள் காணப்படுகின்றன. அதான் டெக்மினா அப்படின்னு சொல்லுவோம்ல, ரெண்டு இணை இணை இறக்கைகள் காணப்படுகின்றன. அதான் எலைட்ரா டெக்மினா என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு இணை. ஸோ முதல் இணை இறக்கை நடுமார்பு கண்டத்தில் இருந்து தொடங்கி ஓய்வு நிலையில் பின் இறக்கைகளை மூடி பாதுகாக்கிறது. பின் இறக்கைகளை மூடி பாதுகாக்கிறது. பின்மார்பு கண்டத்தில் தொடங்கும் இரண்டாம் இணை இறக்கை பறத்தலுக்கு உதவுகிறது. சரியா? இது வந்து மூடி பாதுகாக்கக்கூடியது இந்த பகுதி. இது வந்து என்ன பறத்தலுக்கு உதவக்கூடியது. இது வந்து உடலை மூடி பாதுகாக்கக்கூடியது. ஸோ இதில் டெக்மினா பின் இறக்கை அப்படின்னு சொல்லுவோம்.
இதான் எலைட்ரா டெக்மினா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உட எலைட்ராங்கிறது அந்த உடலை பாதுகாப்பு மூடக்கூடியது, டெக்மினாங்கிறது பறத்தலுக்கு உதவக்கூடியது. ஒவ்வொரு வயிற்றுக்கண்டமும் மேற்புறம் டெர்கத்தினாலும் கீழ்ப்புறம் ஸ்டெர்னத்தினாலும் ஆக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வயிற்றுக்கண்டத்திலையோட அதோட மேல் பகுதி டெர்கத்தினாலும் கீழ்ப்பகுதி ஸ்டெர்னத்தினாலும் ஆக்கப்பட்டுள்ளது. இவற்றை பக்கவாட்டில் உள்ள சவ்வு போன்ற புளுராக்கள் இணைக்கின்றன. இவற்றை பக்கவாட்டில் அந்த சைடில் பக்கவாட்டில் உள்ள சவ்வு போன்ற புளுராக்கள் இணைக்கின்றன. அதாவது நம்ம சொல்லுவோம்ல கொஞ்சம் ஹார்டு ஹார்டாக இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து பெண் கரப்பாம்பூச்சியின் ஏழாவது உடற்கண்டத்தில் உள்ள ஸ்டெர்னம் தகடு படகு வடிவம் கொண்டது. பெண் கரப்பாம்பூச்சியில் ஏழாவது உடற்கண்டத்தில் உள்ள ஸ்டெர்னம் அப்படிங்கிற அந்த தகடு படகு வடிவம் கொண்டது. இது எட்டு மற்றும் ஒன்பதாவது ஸ்டெர்னத்துடன் சேர்ந்து இனப்பெருக்க பையாக உருவாகிறது. இது வந்து எட்டு மற்றும் ஒன்பதாவது ஸ்டெர்னத்துடன் சேர்ந்து இனப்பெருக்க பையாக உருவாகிறது. இப்பையில் முன்பகுதி பெண் இனப்பெருக்க துளை, விந்து கொள்பை துளை மற்றும் கொள்ளேற்றல் சுரப்பிகளை கொண்டுள்ளது. அதான் இந்த பையின் முன்பகுதி பெண் இனப்பெருக்க துளை, விந்து கொள்பை துளை மற்றும் கொள்ளேற்றல் சுரப்பிகளை கொண்டுள்ளது. அப்போ அதுதான் அந்த கரப்பாம்பூச்சியோட ஏழாவது உடற்கண்டத்தில் ஸ்டெர்னம் ப தகடு படகு வடிவம் கொண்டது. இது எட்டு மற்றும் ஒன்பதாவது ஸ்டெர்னத்துடன் சேர்ந்து இனப்பெருக்க பையாக உருவாகி இருக்கிறது. இப்பையின் முன்பகுதி பெண் இனப்பெருக்க துளை, விந்து கொள்பை துளை மற்றும் கொள்ளேற்றல் சுரப்பிகளை கொண்டுள்ளது. அந்த பை முன்பகுதி பெண் இனப்பெருக்க துளை, விந்து கொள்பை துளை மற்றும் கொள்ளேற்றல் சுரப்பிகளை கொண்டுள்ளது. இதன் பின்பகுதி கருமுட்டை அறை உள்ளது. இதோட பின்பகுதியில் வந்து கருமுட்டை அறை உள்ளது. இங்கு தான் காக்குன் எனப்படும் கருமுட்டை அறையானது அதில் காணப்படுது. இங்கே தான் காக்குன் என கருமுட்டை கூடு உருவாகிறது. இந்த பகுதி வந்து ஓசஸ், கூட்டுக்கண்கள், அரவைத்தாடை, மேல் உதடு, கீழ் உதடு, துருவுத்தாடை. அதோட அதோட வாய்ப்பகுதி அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம்ல இதுக்கு முன்னாடி. அதில் என்னென்ன காணப்பட்டதுன்னா மேல் உதடு, அரவைத்தாடை, துருவுத்தாடை, கீழ் உதடு, நாக்கு, இது எல்லாம் சேர்ந்தது தான் அதோட வாய்ப்பகுதி அப்படின்னு பார்த்தோம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து கொடுக்கக்கூடியது அரவை பகுதி, வெட்டும் பகுதி. இந்த இதில் அதோட பற்கள் அப்படிங்கிறது அரவை பகுதி, வெட்டும் பகுதி. இது அரைத்து மென்னக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்ல, அதான் அரவை பகுதி, வெட்டும் பகுதி. அதாவது மேண்டிஃபுல் அப்படின்னு சொல்லுவோம் இதை, மேண்டிஃபுல். அதுக்கடுத்து இது வந்து துருவுத்தாடை. அதே மாதிரி இந்த சைடு இருக்கக்கூடியது அரவைத்தாடு. இது வந்து கீழுதடு. இந்த மையப்பகுதியில் ஒன்று இருக்கும், அது வந்து நாக்கு. அதுக்கடுத்து உள்ளது மேலுதடு. இது கீழுதடு, வாய் உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல உள்ளது. இதுதான் அதோட பெரிப்ளனோட்டாவோட தலை மற்றும் வாய் உறுப்புகள். தலை மற்றும் வாய் உறுப்புகள் நம்ம பார்த்தோம்ல, அதுதான். கருமுட்டை உருவாகுது. ஆண் பூச்சிகளில் இனப்பெருக்க பையானது வயிற்றின் பின்பகுதியில் அமைந்துள்ளது. இப்பையை சுற்றிலும் முதுகுப்புறத்தில் ஒன்பதாவது பத்தாவது டெர்கம் தகடுகளும் வயிற்றுப்புறத்தில் ஒன்பதாவது ஸ்டெர்னம் தகடுகளும் மூடியுள்ளன. அதாவது அது அதாவது இனப்பெருக்க பையை மூடியுள்ளது.
ஒன்பதாவது மற்றும் பத்தாவது டெர்கம் தகடுகளும் வயிற்றுப்புறத்தில் ஒன்பதாவது ஸ்டெர்னம் தகடுகளும் மூடி உள்ளது. அதான் டெர்கம் ஸ்டெர்னம் தகடுகள் ஒன், அதாவது பத்தாவது மற்றும் ஒன்பதாவது அந்த கண்டத்துகளிடையே மூடியுள்ளது. இப்பகுதியில் முதுகுப்புறத்தில் மலவாயும் வயிற்றுப்புறத்தில் ஆண் இனப்பெருக்க துளையும் உள்ளது. இப்பகுதியில் அதோட முதுகுப்புறத்தில் வந்து மலவாயும் வயிற்றுப்புறத்தில் ஆண் இனப்பெருக்க துளையும் அமைந்துள்ளது. ஆண் மற்றும் பெண் உயிர்களின் இனப்பெருக்க துளையை சுற்றிலும் ஸ்க்ளீரைடுகள் கோனோபோபேசிஸ் என்று பெயர். அதான் ஸ்க்ளீரைடுகள்னால் கொஞ்சம் ஹார்டு பிளேட்டாக இருக்கக்கூடியது, அல்லது அதான் கோனோபோபேசிஸ் என்று பெயர். கேட்பாங்க கோனோபோபேசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு. அதாவது ஆண் இனப்பெருக்க துளை, அதாவது ஆண் மற்றும் பெண் உயிர்களின் இனப்பெருக்க துளையை சுற்றிலும் ஸ்க்ளீரைடுகள் கோனோபோபைசுகள் என்று பெயர். அது எந்த இது ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க துளையை சுற்றி உள்ள பகுதிகளுக்கு ஸ்க்ளீரைடுகள், அதாவது கோனோபோபைசிஸ் என்று பெயர் அப்படின்னு சொல்லணும். அதுக்கடுத்து ஆண் பூச்சியின் ஒன்பதாவது கண்ட ஸ்டெர்னத்தில் ஓர் இணை மெல்லிய குட்டையான மலவாய் நீட்சி காணப்படுகிறது. ஆண் பூச்சியின் ஒன்பதாவது கண்ட ஸ்டெர்னத்தில் ஓர் இணை மெல்லிய குட்டையான மலவாய் நீட்சி காணப்படுகிறது. ஸோ இந்த மலவாய் நீட்சியை வச்சு தான் அதை ஆண் பூச்சின்னு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவோம். ஆனால் பெண் பூச்சிகளில் இந்த மலவாய் நீட்சி அப்படிங்கிறது காணப்படுவது கிடையாது. ஸோ அதான் நம்ம ஃபஸ்ட்டு அந்த பிக்சர்லேயே பார்த்தோம்ல, இதுதான் ஆண் பூச்சி, அதில் இதுதான் மலவாய் நீட்சி, இது மலப்பிள்ளை தண்டு. மலப்பிள்ளை தண்டுங்கிறது ரெண்டுலையுமே காணப்படும், இது பெண் ரெண்டுலையுமே காணப்படும். மலப்ப மலவாய் நீட்சி காணப்பட்டால் அது ஆணாகவும், நீட்சி காணப்படவில்லைன்னா அது பெண் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து அதனால் பெண் பூச்சிகள், அதாவது அதே சமயம் ஆண் மற்றும் பெண் பூச்சிகளின் பத்தாவது கண்டத்தில் இணைந்த இலை போன்ற ஒரு இணை மலப்பிள்ளை தண்டு, அதாவது ஆனல் செரி காணப்படுகிறது. இத்தண்டு காற்று மற்றும் நில அதிர்வுகளை உணரும் உறுப்புகளை கொண்டுள்ளது. அதாவது ஆண் மற்றும் பெண் பூச்சிகளின் பத்தாவது கண்டத்தில் ஒரு இலை போன்ற மலப்பிள்ளை தண்டுங்கிறது காணப்படுகிறது. இது எங்கே அப்படின்னா பத்தாவது கண்டத்தில் அதில் இருக்கக்கூடிய அந்த மலப்பிள்ளை தண்டு அப்படிங்கிறது காற்று மற்றும் நில அதிர்வுகளை உணரும் உறுப்புகளை கொண்டுள்ளது. அதோட முன்பகுதி ஆண்டனாங்கிறதும் அந்த என்விரான்மெண்டலில் உள்ள சேஞ்சஸ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடியது. அதே மாதிரி பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மலப்பிள்ளை தண்டுகளும் காற்று மற்றும் நில அதிர்வுகளை உணரும் உறுப்புகளாக உள்ளன. ஆண் பூச்சிகளின் ஏழாவது கண்ட ஸ்டெர்னத்தில் உள்ள ஒரு இணை பெரிய அசையும் இணை இணைப்பு கொண்ட முட்டை வடிவ தகடு பெண் பூச்சியிலிருந்து ஆண் பூச்சிகளை எளிமையாக வேறுபடுத்தி காட்ட உதவுகிறது. அதாவது என்ன, ஆண் பூச்சிகளில் ஏழாவது கண்ட ஸ்டெர்னத்தில் ஓர் இணை பெரிய அசையும் இணைப்பு கொண்ட முட்டை வடிவ தகடு, அதாவது முட்டை வடிவ ஒரு தகடு பெண் பூச்சியிலிருந்து ஆண் பூச்சியை வந்து வேறுபடுத்தி எளிமையாக காட்ட உதவுகிறது. இன்னொன்று வந்து அந்த மலப்பிள்ளை தண்டு அப்படின்னு சொல்லுவோம். பூச்சி இனங்களிலே மிகவும் தொன்மையான விலங்கு அப்படின்னா கரப்பான்பூச்சி. இது ஏறத்தாழ முந்நூற்றி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கார்போனிஃபெரஸ் காலத்தை சார்ந்தது. பூச்சி இனங்களே மிக ரொம்ப தொன்மையாக இருக்கும், மிகவும் பழமையானது. அது அப்படியே பூச்சி அப்படின்னா அது கரப்பான்பூச்சி. முந்நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே கோர்னிஃபெரஸ் காலத்தை சார்ந்தது. ஓகே, thank you students. அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.